செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திருப்பரங்குன்றம் பிரச்சனை களம் இறங்கிய அண்ணாமலை. எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு, இதற்கான விலையை திமுக அரசாங்கம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஆவேசம். ஏன் திடீர்னு ஆவேசப்பட்டிருக்கின்றார்? இப்போது திருப்பரங்குன்றத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் பிரச்சனை எங்கே தொடங்கியது அப்படின்றதும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மலைக்கு மேலே சிக்கந்தர் தர்கா இருக்கிறது, ஒரு பக்கம் கந்தர் கோயில் இருக்கிறது, இன்னொரு பக்கம் கைலாசநாதர் கோயில் இருக்கிறது. அந்த மலை முழுவதுமே வந்து இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமானது, குறிப்பாக முருகன் கோயிலுக்கு சொந்தமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே வந்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த மலைக்கு சொந்தக்காரன் முருகனாக இருக்கின்ற பொழுது சிக்கந்தர் தர்கா அங்கே எங்கே வந்தது அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருந்தாலும், இரண்டு சமுதாயங்கள் எந்த விதத்திலும் சரி சண்டையோ சச்சரவோ போட்டுக்கொள்ளக்கூடாது, பொது அமைதிக்கு எந்த விதத்திலும் குந்தகம் வந்துவிடக்கூடாது. உங்க வழக்கப்படி நீங்க போய் சிக்கந்தர் தர்காவில் வணங்கி கொள்ளுங்கள், நாங்கள் எங்க கோயில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி கொள்ளுகின்றோம். ஆனால் கடந்த காலங்களில் எப்படி சிக்கந்தர் தர்காவில் வெறும் தொழுகை மட்டும் நடத்தினீங்களோ, அன்னதானம் இட்டீங்களோ, அதே மாதிரி இப்போதும் கடைபிடிங்க. என்னங்க புதிய வழக்கமாக கடா வெட்ட போகிறோம், ஆடு வெட்ட போகிறோம், மாடு வெட்ட போகிறோம், கோழி வெட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தோல் மேலே ஆட்டுக்கடாவை போட்டுக்கிட்டு மலை மீது ஏறி போகிறீங்களே. முருகனே மலையாக இருக்கின்ற போது, மலையே முருகனுக்கு சொந்தமாக இருக்கின்ற போது அங்கே உயிர் பலி கொடுக்கலாமா? எங்கள் மனசை புண்படுத்துறீங்களே. உங்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சங்கமித்திருக்கின்ற போது பொதுவான விஷயங்களை தானே முன்னெடுக்கணும். கடந்த காலங்கள் அப்படித்தானே நம்ம அமைதியாக இருந்தோம், இப்போ மட்டும் திடீர்னு எங்கே கடா வெட்டுறதுக்கு அவசியம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. குர்பானி மேலே கொடுப்பது கிடையாது, இப்போ மட்டும் ஏன் குர்பானி கொடுக்க போறீங்க அப்படின்றதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை இந்துக்கள் கேட்டாங்க. ஆனால் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சாப்பிடணும், யார் எப்படி வணங்க வேண்டும் என்பது இந்துக்கள் தான் முடிவு பண்ணுவாங்களா? அப்போ எங்களுக்கெல்லாம் உரிமையே கிடையாதா? நீங்க அயோத்தியில வெற்றி பெற்று விட்டு இருக்கலாம், ஆனா இங்க திருப்பரங்குன்றத்துல விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லு கட்டினாங்க. ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்கினாங்க. கடைசியில நவாஸ்கனி பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து சிக்கந்தர் தர்காவை ஆய்வு செய்ய போகின்றேன் என்று காவல்துறையினர் இடத்துல வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. கடைசியில காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா கோழி ஆடு பலி எல்லாம் கிடையாதுப்பா, சமைத்த உணவா இருந்தா மேலே எடுத்துட்டு போயிட்டு தொழுகை முடிச்சுட்டு நீங்க உணவை உண்ணுட்டு வாங்கப்பா அப்படின்னு காவல்துறையினர் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஆனா இவங்க மேலே போனவங்க எதை வேண்டுமானாலும் சாப்பிட்ருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. காவல்துறை தான் சொல்லிடுச்சே சமைத்த உணவை கொண்டு போகலாம், தடை இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால மேலே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அமைதியாக.
ஏன்னா அதான் அவங்க வழக்கம் என்றால் அவங்க செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தர்காவில் போய் உக்காந்து அந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்டாங்களா இல்லை முருகன் கோயிலுக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்டாங்களா என்பது நமக்கு தெரியல. ஆனால் நவாஸ்கனி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் மலை மீது நான் வெஜிடேரியன் உட்காந்து சாப்பிட்ட புகைப்படத்தை எடுத்து பதிந்திருக்கின்றார். ஏன் பதியணும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? மலை முழுவதும் எங்களுக்கு சொந்தம், நாங்கள் நினச்சது தான் நடக்கும். காவல்துறையை எப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட்டோம் பார்த்தியா? டேய், நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, உன் மனசு புண்படும் சொன்னேன்ல, இப்போ பார்த்தியா சாப்பிட்டுட்டோம், எங்கள் உரிமையை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் புகைப்படத்தை எடுத்து போட்டு பெருமைப்பட்டு கொண்டாரா, மாத்தட்டி கொண்டாரா, உரிமையை மீட்டு விட்டோம் என்று உச்சி முகுந்தாரா என்று நமக்கு தெரியல. சாப்பிட்டது சாப்பிட்டு போ, புகைப்படத்தை ஏன் எடுத்து போட்டேன், அதனால தானே பிரச்சனை வந்தது அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. நாம் நான் வெஜிடேரியன் வேண்டாம், உன் தொழுகை உனக்கு, என் இறைவன் வணக்கம் எனக்கு, அப்படியே போலான்னு சொல்லிட்டு ஒப்புதலோடு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பிரிந்து செல்கின்ற போது நான் வெஜிடேரியன் சாப்பிட்டது இந்துக்களுடைய மனதை புண்படுத்திச்சு. இனிமே இவங்களை விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மலையே எனக்கு சொந்தம். ஏற்கனவே மலைக்கு மேலே இருக்கக்கூடிய தர்கா வகுப்பு போர்டுக்கு சொந்தமானது என்று நவாஸ்கனி அவர்கள் சொல்றார். ஏன் ஏன் திருப்பரங்குன்றம் வந்து நீ ஆய்வு செய்த அப்படின்னு காவலர்கள் கேட்கின்ற பொழுது, ஹம்பா வகுப்பு போர்டு தலைவரே நான் தான் ஐயாப்பா, மணப்பாறை எம்எல்ஏ வந்து வகுப்பு போர்டில் ஒரு உறுப்பினர் இருக்கின்றாரு, இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இருக்கின்ற போது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேட்கணுமா இல்லையா? நான் தலைவராக இருக்கிறேன், ஒரு உறுப்பினராக இருக்கிறேன், அதனால ரெண்டு சமூகத்துக்கும் இடையில பிரச்சனை இல்லாமல் போகணும் என்பதற்காக மட்டும்தான் நான் வந்து விசாரித்தேன். ஆனால் நான் வெஜிடேரியன்லாம் மேலே போய் நான் சாப்பிடல அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் சொன்னார். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்திருந்தார். நவாஸ்கனி அவர்கள் வந்து மேலே போய் சாப்பிட்டாரு, ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்து விட்டார். ஒரு எம்பியா இருந்துக்கிட்டு அவர் எடுத்த உறுதிமொழியும் மீறி மலைக்கு மேலே போய் இரு சமுதாயங்கள் பதட்டம் அடைகின்ற அளவுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டார். நான் போய் சாப்பிடவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் புரளி கலப்புறாரு. நான் சாப்பிட்டதை நிரூபிச்சாருன்னா நான் பதவி விட்டே போகிறேன், ஆனால் நிரூபிக்கலைன்னா அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? இப்படி தான் நவாஸ்கனிக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் கிளம்புச்சு. நான் வெஜிடேரியன் சாப்பிட்டதுனால இந்து அமைப்புகளுக்கு கோபம் வந்துச்சு. சரி, ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலையை ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. மலையை மீட்க வேண்டும். ஏன்னா வரலாற்று காலத்துக்கு முன்பிருந்தே வந்து அது ஸ்கந்தர் மலை, மீண்டும் மீண்டும் சொல்லுவோம், அது சிக்கந்தர் மலையே கிடையாது, வாங்க மீட்போம் என்று அறைகோல் விட்டாங்க. பிறகு பிப்ரவரி நாலு என்று தேதி குறிச்சாங்க. தேதி குறித்தது மட்டும் கிடையாது, முடிந்த அளவுக்கு இந்துக்கள் வந்து மலையை மீட்கணும்னா ஒன்று சேர வேண்டும். ஸோ ஒன்று சேருவதற்கான பரப்புரையை வந்து இந்துக்கள் முயற்சி செஞ்சாங்க.
அப்படி பாஜகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை கொடுத்தார்கள். அவங்களும் திருப்பரங்குன்றம் நோக்கி அனைவரும் வருவோம், மலையை மீட்போம், ஏன்னா அடிமைப்பட்டு கிடந்தது போதும், அடுத்தது மதுரையும் அடிமைப்பட்டு கிடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை செய்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக பரப்புரை செய்கின்ற பொழுது அடுத்தடுத்து காவல்துறையினர் வந்து திருப்பரங்குன்றம் நோக்கி வர வேண்டும் என்று அரைக்கோல் விட்டவங்களை கைது பண்ணி உள்ள சிறையில போட்டாங்க. அதுவே வந்து இந்துக்கள் இடையில காவல்துறை அடக்குமுறை என்று சொல்லி பிரச்சாரம் செய்யப்பட்டது. பிறகு இந்துக்களிடையே ஒரு எழுச்சி ஏற்பட்டது. ஸோ கைது பண்ணதுனால நாமளே வந்து இந்துக்களை குத்தி கிளப்பிட்டோமோ அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஏற்கனவே திமுக இந்து விரோத கட்சி என்று தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ திருப்பரங்குன்றம் நோக்கி வாங்க என்று அழைத்தவர்களை வேற நம்ம கைது பண்ணிட்டோம். இது பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்றது? ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் விட்டு கொடுக்கல, இன்னொரு பக்கம் இந்துக்கள் தங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்க விரும்பல. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கூட போறேன்னு சொல்றாங்க. அதனால நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நேத்தும் இன்னைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு தெரியுங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் திருப்பரங்குன்றம் நோக்கி வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அத்தனை பேரையும் வீட்டு காவல்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேரையும் வீட்டு காவல் வச்சிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மதுரைக்கு மட்டுமா இல்ல தமிழகம் முழுவதுமா என்பதுதான் அண்ணாமலை அவருடைய கேள்வியா இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர் எடுத்துங்க, திண்டுக்கல் எடுத்துங்க, திருப்பூர் எடுத்துக்கங்க, அப்புறம் விருதுநகர் எடுத்துங்க, திருநெல்வேலி எடுத்துக்கங்க, மதுரை எடுத்துங்க, எங்கெல்லாம் இந்து முன்னணி தலைவர் இருக்காங்களோ, எங்கெல்லாம் பாஜக மாவட்ட தலைவர் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றாங்க, வீட்டுக்காவல் வச்சிருக்காங்க. மாவட்ட தலைவருடன் திருப்பரங்குன்றம் நோக்கி வரணும்னு எல்லாரும் ஒன்று திரண்டவங்களையும் எல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா காடேஸ்வரர் சுப்பிரமணியம் அவர்கள் திருப்பூர்ல இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்துக்கு வந்தாரு. அவர் அலுவலகம் வருவதற்கு முன்பாகவே வந்து இந்து முன்னணியினுடைய தொண்டர்கள் அவர் அலுவலகத்துக்கு முன்பாக குவிந்து விட்டார்கள். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு திருப்பரங்குன்றம் போவார் போல இருக்குது, அதனால இவரை கைது பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக அவரை அவருடைய அலுவலகத்திலே வச்சு கைது பண்ணிட்டாங்க. கூட வந்த ஐநூறு பேரையும் கைது பண்ணாங்க. ஆனா பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கிட்டாங்க. களத்துல இறங்கி சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்து முன்னணி தொண்டர்களையும் தலைவரையும் கைது பண்ணா உடனே இந்துக்களுக்கு ஆதரவாக பொதுமக்கள் களத்தில் இறங்கி போராட்டத்தில் குதிச்சாங்க. பிறகு போக்குவரத்துக்கு தடையா இருக்கிறவங்க எல்லாம் அப்புறப்படுத்தினாங்க. பிறகு போக்குவரத்தானது திருப்பூர் மற்றும் தாராபுரத்துக்கு இடையில சுமூகமாக இருந்தது. காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருப்பூர்ல இருந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் நாம திருப்பரங்குன்றத்தை நெருங்கி விடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா நாலு மணிக்கு தான் மீட்டிங்கு. ஆனா திருப்பரங்குன்றம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைவர்களும் கைது பண்ணி இருப்பதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கமானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மீறுகிறதுங்க.
அந்த சட்டத்தினுடைய வழிமுறைகளை காற்றுல பறக்க விடுதுங்க. எல்லாவற்றுக்கும் திமுக வந்து விலை கொடுத்து தான் ஆகணும். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்களாம். ஆனா திமுகவினர் மட்டும் வந்து மதுரையில பேரணி போலாமா? ஆனா இந்துக்களோ பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களோ யாரும் பேரணி போகக்கூடாது. நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. அவங்க உரிமைக்காக குரல் எழுப்பக்கூடாது. திமுக அவனுடைய குரல் வலைய நசுக்குகிறது. இந்துக்கள் ஏமாளி என்று நினைக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுகவுக்கு தக்க பாடத்தை புகட்ட போறாங்க. என்னங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு என்றால் அமைச்சர் மூர்த்திக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க மதுரையில ஊர்வலம் போறதுக்கு? அண்ணாவுடைய நினைவு நாள்ல ஊர்வலம் போய் அண்ணாவுடைய சிலைக்கு மாலை போட்டு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்களே, அதற்கு இருக்கிறது அனுமதி. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கும் இந்து முன்னணி தொண்டர்களுக்கும் இந்துக்களுக்கும் அனுமதி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா காவல்துறை என்ன சொல்லுது? நீங்க பதட்டமான சூழ்நிலையை உருவாக்க போறீங்கடா இந்துக்களே, ஆனா திமுக அமைதி பேரணி அல்லவா போகுது. அமைதி பேரணிக்கும் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒன்று சேர்கின்ற நீங்களும் ஒன்னா அப்படின்னு காவல்துறை கேட்பது போல இருக்கிறது. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, என்னைக்காவது திமுக காரன் பண்ற தப்பு மாதிரி, திமுக காரன் குற்றம் செய்கின்ற மாதிரி இந்து முன்னணியில் இருக்கிறவன் எவனாவது குற்றம் செஞ்சிருக்கானா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவன் எவனாவது குற்றம் செஞ்சானா? ஊருக்கு ஊரு திமுக அரசாங்கமானது குற்றம் செய்தவனை காப்பாற்றி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு இடத்திலும். அதே மாதிரிதான் மதுரையிலும் வந்து நம்முடைய மூர்த்தி அவர்களுக்கு ஊர்வலம் போறதுக்கு அனுமதி அளிச்சுட்டு அவரையும் காப்பாற்றுகிறது. அப்போ இந்துக்களுக்கெல்லாம் உரிமையே கிடையாதா? ம்? குற்றம் செய்யாத இந்துக்கள் அவங்க உரிமைக்காக களத்தில் இறங்குகின்ற போது இது என்ன இடியமீன் ஆட்சியா, சர்வாதிகாரி ஆட்சியா அப்படின்னு எச் ராஜா அவர்களை கேட்கிறார். ஏன்னா ஒரு குடிமக்கள் அவன் நாட்டிலே அவன் உரிமைக்காக போராடுவதற்கு அனுமதி இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்றது தான் அண்ணாமலை அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ திமுகவினருக்கு இருக்கிற உரிமை ஏன் இந்துக்களுக்கு இல்லை என்பதுதான் கேள்வி. சட்டத்தை மதிப்பது கிடையாது. யாருக்கும் அனுமதி இல்லை என்றால் திமுக காரனுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது அப்படின்றதா எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல மற்றவங்க போராடுவதற்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஆனால் ஆளுநரை கண்டித்து ஒரே நாள் அனுமதி வாங்கி போராட்டம் நடத்துவதற்கு திமுகவினருக்கு இருந்தது. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை நோக்கி வருகின்ற அத்தனை தொண்டர்களையும் சரி, அத்தனை இந்து முன்னணி தொண்டர்களையும் சரி, பொதுமக்களையும் சரி, பாஜக கட்சிக்காரங்களையும் சரி தொடர்ச்சியாக கைது செய்கின்ற காரணத்தினால பாஜக தன்னுடைய திட்டத்தையே மாற்றி இருக்கிறது. இன்னைக்கும் நாளைக்கும் தானையா தடை உத்தரவு, ஆனால் நாளான்னைக்கு இருக்குதா என்ன? இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு நேத்தே வந்து பாஜகவினர் ஒரு முடிவெடுத்துட்டாங்க. என்னன்னா, நாளைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஒன்றியங்களிலும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து இந்துக்களுடைய உரிமையை மீட்டெடுக்கும் விதமாக ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் என்று ஏதோ ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஆர்ப்பாட்டம் நடந்து முடிய போகின்ற விஷயமாக இருந்ததை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நடத்தி முடிப்பதற்கான வேலையை பாஜக பார்த்திருக்குது. அதற்கான வழியை வகுத்து தந்திருக்கிறது திமுக. அதனால இங்கே சிறுபான்மையராக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது யாருடைய கடமை? திமுகவுடைய கடமை. ஸோ மொத்தத்தில் காடேஸ்வரன் சுப்பிரமணியன் அவர்களை கைது பண்ணி திருவண்ணாமலத்தில் அடைச்சிருக்கிறாங்க. இதை கண்டித்து அங்கே ஒரு தொண்டர் வந்து பார்த்தீங்கன்னா தீக்குளிக்க முயன்றாரு. காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தண்ணீர் ஊற்றி அந்த பெட்ரோலை கழுவிட்டாங்க. தீக்குளிப்பானது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மலை யாருக்கு சொந்தம்னு யாரும் உரிமை கொண்டாட ஓடியார்ல. ஆனால் இந்துக்களுடைய மனமும் புண்படக்கூடாது, இஸ்லாமியருடைய மனமும் புண்படக்கூடாது. கடந்த காலங்களில் என்ன வழக்கம் இருந்ததோ அந்த வழக்கப்படி நடந்தா யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. மலை எங்களுக்கு தான் சொந்தம், தர்கா வகுப்பு போர்டுக்கு சொந்தம், எங்களுடைய வழக்கப்படி தான் நாங்கள் வணங்குவோம், இத்தனை நாள் விட்டிருந்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்லாமியர்களுடைய எழுச்சியும் இந்துக்களுடைய தாழ்ச்சியும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்பதுதான் எல்லாருடைய எண்ணம். அது மட்டும் கிடையாது, இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு அனுமதியே கிடையாது. ஆனால் மலைக்கு மேலே போய் தர்காவை கட்டி போட்டு இப்போ அது அதாவது மலையே எங்களுக்கு சொந்தம்னு சொன்னால் எவன்டா விட்டு கொடுப்பான் அப்படின்றது எச் ராஜா அவருடைய எண்ணமாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, எச் ராஜா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, மேலே தர்கா எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மலைக்கு மேலே சிக்கந்தர் தர்கா எப்போ வந்தது? ஏன்னா இந்த சிக்கந்தர் என்று சொல்கின்றவன் தமிழன் கிடையாது. அவன் வந்தேறி இங்கே வந்து கோயில்களை கொள்ளடிக்க வேண்டும் என்பதுக்காக தான் வந்தான். அவன் மலை மேலே போயிட்டு கோயிலை இடிக்க வேண்டும், அங்கே கொள்ளடிக்க வேண்டும் என்று போனான். அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அவனை தடுத்தாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, வரலாற்றில் என்ன நிகழ்வு நடந்ததுன்னு தெரியல. ஆனால் அந்த சிக்கந்தர் வந்து மேலேயே இறந்துட்டான், அதனால் அங்கே தர்கா கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஆன்மீக பணி செஞ்சான், அதனால் அவனுக்கு தர்கா அங்கே கட்டினாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மலைக்கு மேலே சிக்கந்தர் என்ற அந்த இஸ்லாமியர் இறக்கல, மதுரையினுடைய வேற பகுதியில் தான் இறந்தார், அங்கே தான் அடைக்கலம் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய ஆவணங்கள் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது மேலே திட்டமிட்டு தர்காவை கட்டிப்புட்டு மலை எங்களுக்கு வேண்டும் என்று உரிமை கொண்டாடுகின்ற பொய்யான பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்றால் இந்துக்கள் ஒன்று திரள வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. மொத்தத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு பேலன்ஸாக கொண்டு போகணும். இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை இந்துக்களுக்கும் கொடுக்கணும். இந்துக்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனதிலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இந்துக்களுக்கு போதிய மரியாதையை தர்றதில்லை அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா, காசு கொடுத்தா ஓட்டு போட்டு போவான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கின்ற எழுச்சி என்பது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுகவுக்கு காசு கொடுத்தா கூட இந்துக்கள் பெரும்பான்மையோர் ஓட்டு போடுவாங்களா என்பது சந்தேகத்துக்குரியது தான். நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற விஷயமானது விஸ்வரூபம் எடுத்தால் திமுக இந்துக்களுடைய வாக்கை ஒன்று கூட வாங்க முடியாது என்பது நம்முடைய கருத்து. அது மட்டும் கிடையாது, இந்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சமூக நீதி பேசணும்னு இருப்பான், சமய சார்பற்று நடுநிலையாக இருப்பதாக சொல்லுவான். ஆனால் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை பறி போன பிறகு அடுத்தவன் வந்து ஏறி உட்காந்து நம்மளை அடிக்கின்ற பொழுது அப்போ தெரிஞ்சுக்குவான் திமுக ஏன்டா ஓட்டு போட்டோம் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு உரிமைக்காக போராடக்கூடிய எல்லா இந்துக்களுடன் வந்து நடுநிலை பேசுகின்ற இந்துக்களும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு, அதுபோன்று நாமெல்லாம் ஒன்று சேருவோம், வென்றெடுப்போம் அப்படின்னு எச் ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறைகூவல் விட்டிருக்கின்றாரு. அசோக் சிங்கால் அவர்கள் என்ன சொன்னாரோ, ராமகோபால்ஜி என்ன சொன்னாரோ, அதன் வழியாக ஒன்று சேர்ந்தோம் என்றால் வென்றே தீர்வோம் என்று எச் ராஜா அவர்கள் அறைகூவல் விட்டிருக்கின்றார். நடுநிலை பேசுகின்ற இந்துக்களையும் மனமாற்றம் செய்வோம் என்பதுதான் எச் ராஜாவுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ என்ன நடக்க போகுது வருகின்ற எலெக்ஷன்ல என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்து உணர்வை தட்டி எழுப்புகின்றார்களா இந்து பற்றாளர்கள்? இல்லை திமுக எதிராக பொய் பரப்புரை செய்கிறாங்களா? இல்லை அயோத்தியில பாபர் மசூதியை கைப்பற்றி விட்டோம், அடுத்தது சிக்கந்தர் தர்காவை கைப்பற்றி இனி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் அயோத்தி போன்றே மீட்கலாம் என்பதற்காக இந்து முன்னணியர் இறங்கியிருக்கின்றார்களா? இது பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததுனால வந்த விளைவா என்னன்னு நமக்கு தெரியல. இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தோம், இப்போ ஏன் பிரச்சனை வந்தது என்று தெரியாமல் ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய சில பேரும் குழம்பி நிற்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த விஷயம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றமானது இன்றைக்கே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விசாரித்த பிறகு என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க என்பதை பற்றியெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.